சுதந்திர போராட்ட தியாகி திரு மா.பொ.சி அவர்களின் 120-வது பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது.
இப்படி போங்கம்மா, சைடில் போங்கம்மா, இப்படி போங்க.
இதையொட்டி கிராமணி நலவாழ்வு சங்கத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. சென்னை தேனாம்பேட்டையில் அமைந்துள்ள சிலையின் அருகே மலர் மாலை அணிவித்து மரியாதை செய்த பின்னர் கிராமணி நலவாழ்வு சங்கத்தினர் மக்களுக்கு அன்னதானம் செய்தனர்.
ஃபோன் நம்பர் கேளு, பொண்ணு.
இந்த நிகழ்ச்சிக்கு அந்த அமைப்பின் பொதுச் செயலாளர் ஜெயேந்திரன் முன்னிலை வகித்தார். இதில் திரளான மக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று சென்றனர். நிகழ்ச்சிக்கு KVS Tamilvanan தலைமை வகித்தார். இதில் கிராமணி மக்கள் நலவாழ்வு சங்கத்தின் நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஐயா மா.பொ.சி அவர்களின் இன்று பிறந்தநாள் விழா எங்களின் கிராமிய மக்கள் வாழ்வு சங்கத்தின் சார்பாக தலைவர் திரு KVS Tamilvanan அவர்கள் தலைமையிலும், பொதுச் செயலாளர் திரு வழக்கறிஞர் திரு ஜெயேந்திரன் அவர்கள் முன்னிலையிலும், பொருளாளர் ஏ மணி அவர்கள் முன்னிலையிலும் மிக சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கள் சங்கத்தின் சார்பாக இன்று இனிப்பு வழங்கி ஐயா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கி மிக சிறப்பாக எங்கள் தலைவர் ஐயா மா.பொ.சி அவர்களின் இனிய பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார். தமிழ் தேச தலைவரான ஐயா மா.பொ.சி அவர்களின் பிறந்த நாளை ஒவ்வொரு தமிழரும் கொண்டாட வேண்டும். எங்கள் சமுதாயத்தின் சார்பாக நாங்கள் கொண்டாடி வருகிறோம். ஐயா மா.பொ.சி அவர்கள் சுதந்திர போராட்ட வீரர், மிக பெரும் ஒரு மாபெரும் தலைவர். அவருக்கு நமது தமிழ்நாட்டிலே ஒரு மணிமண்டபம் இல்லை. அந்த மணிமண்டபம் வேண்டும். 130 புத்தகங்கள் எழுதிய மூன்றாம் வகுப்பு படித்த ஐயா மா.பொ.சி அவர்கள் 130 புத்தகங்கள் எழுதியுள்ளார். அவர் புத்தகங்களை அரசுடைமாக்கி 2008இல் அரசுடைமாக்கினார்கள். இன்று வரை அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டி அந்த மணிமண்டபத்தில் ஒரு அந்த புத்தகங்களை அரசுடைமாக்கப்பட்ட புத்தகங்களை வைத்து மக்கள் பார்வைக்கு வைக்க வேண்டும். ஐயா மா.பொ.சி அவர்கள் மயிலாப்பூரில் பிறந்துள்ளார். ஐயா மா.பொ.சி அவர்கள் பெயரிலே ஒரு சாலை அமைக்க வேண்டும் என்று அரசாங்கத்துக்கு இந்த நமது கிராமிய மக்கள் வாழ்வு சங்க சார்பாகவும் தலைவர் KVS Tamilvanan அவர்கள் சார்பாகவும் கோரிக்கை விடுக்கிறோம்.
இன்னைக்கு எத்தனை பேருக்கு அன்னதானம் பண்ணீங்க?
இன்று சுமார் 200 பேருக்கு அன்னதானம் செய்தோம். இனிப்பு வழங்கினோம். ஐயாவுடைய பிறந்தநாளை மிக சிறப்பாக கொண்டாடுகிறோம். வருடந்தோறும் மாலை மலர் பத்திரிகையில விளம்பரம் கொடுப்போம். முன்னாலே புதன்கிழமை கொடுத்து ஐயா அவர்களுக்கு சிறப்பாக நாங்கள் கொண்டாடுவோம்.
உங்க பெயர், பொறுப்பு?
என்னுடைய பெயர் துணைத் தலைவர் ரகுராமன், கிராமிய மக்கள் வாழ்வு சங்கத்தில்.
இன்று 120வது பிறந்தநாள் விழா, ஐயா மா.பொ.சி 120வது பிறந்த நாள் விழா நமது பாச தலைவர் தமிழ்வாணன் அவர்கள் தலைமையில் மிகவும் சீரும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் வந்து நம்ம ஒரு 100 பேருக்கு, அதாவது 100லேருந்து ஒரு 200 பேருக்கு வந்து அன்னதானம் வழங்கி ஸ்வீட்ஸும் கொடுத்துருக்கோம். இந்த சேனல் மூலயமா வந்து நான் தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். அதாவது நம்ம சென்னை இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்க முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயா மா.பொ.சி அவர்கள் தான். அவர் தான் வந்து திருத்தணியோ சென்னையோ கன்னியாகுமரியில ஒரு பகுதியோ மீட்டு நம்ம தமிழகத்தோட சேர்த்தாரு. அப்படி ஒரு பெரும் தலைவருக்கு இன்று வந்து ஒரு மணிமண்டபம் இங்கு கிடையாது. எல்லா தலைவர்களுக்கும் வச்சிருக்காங்க, முக்கிய தலைவர்களுக்கும் வச்சிருக்காங்க. இதனால நம்ம ஐயா மாப்போசிக்கும் ஒரு மணிமண்டபம் அமைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் இதை ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். கிராமிய மக்கள் வாழ்வுரிமை நல சங்கத்தின் சார்பாக நாங்கள் இதை தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். மேலும் சென்னையின் முக்கிய சாலையில ஐயா மா.பொ.சி அவர்களோட பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு அடிஷ்னலாக ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். இதை தமிழக அரசு பரிசீலனை பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.